இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை ஒருபோதும் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுல தான் இன்னும் உறுதியாக இருக்கிறாரு.
கூட்டணிக்குள்ள.
அதுதான் சொல்கிறேன், கூட்டணிக்குள்ளே அவங்க இருக்கிறத பொறுத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்குமே என்றால் அந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டே தீர வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தொண்ணூற்றி எட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கூட்டணியிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியில் மதிமுக பாமகலாம் இருந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்று ஒரு மீண்டும் அங்கீகாரமே அப்போ தான் அவங்களுக்கு கிடைச்சது. ஒரு வருடத்தில் செல்வி ஜெயலலிதா அந்த ஆட்சிக்கு எதிராக பதிமூன்று மாதங்களில் போன உடனே திமுக இடம்பெற்றிருந்த அந்த பாஜக கூட்டணியில் தான் இவங்களும் போய் சேர்ந்தாங்க. அப்போ திமுகவோடு நீங்கள் எப்படி இணைந்து பயணிக்க முடியும்னு மதிமுக வைகோ இவர்களெல்லாம் கேட்டபோது நாங்கள் என்டிஏ இதில் தான் பாரதிய ஜனதா கட்சி அப்போ ஐக்கிய முன்னணியா பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணியில் தான் இருக்கோம். அந்த கூட்டணியில் எந்த கட்சி இடம்பெற்றாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அதே நிலைப்பாட்டை திரு எடப்பாடி அவர்கள், நாங்கள் என்டிஏவோடு இருக்கிறோம், என்டிஏ அணியில் என்னென்ன கட்சி இருக்கணும்னு நாங்கள் வந்து அதை டிசைட் பண்ண முடியாது, யார் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. இதையும் தாண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் திருமதி சசிகலா அவர்கள் இணைந்தால் ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக என்று வருகிற பொழுது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு வலிமைமிக்க அதிமுக உருவாயிடுச்சு. இந்த ஒன்றுபட்ட அதிமுக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும். இதற்கு என்டிஏ அணி மிக பேருதவியாக இருக்கும். அவங்களும் பத்தொம்பது பதினெட்டு பத்தொம்பது சதவீத வாக்குகள் இருக்குது. இது வந்து இப்போ இந்த இருபத்தி மூணுங்கிறது அவங்க வந்தாங்கன்னா முப்பத்தி மூணாக கூட மாறலாம்.